மருமக என் கைய கட்டி போட்டுட்டா. ஊருக்கு பஞ்சாயத்து சொல்ற நாச்சியாரே ஊர் பஞ்சாயத்தை நம்பாம முடிவை தானே எடுத்துட்டதா ஒரு சொல்லு வந்துரும்னு அவ சொன்னா. அந்த வார்த்தையில இருந்த நியாயத்தை யோசிச்சு அதுக்கு கட்டுப்பட்டு நான் இங்க நிக்கிறேன். சொல்லுங்க, இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க?
நாச்சியார் அம்மாவே பஞ்சாயத்தில் பிராது கொடுத்ததுனால நாங்கள் தீர்ப்பு சொல்கிற இடத்துல உட்காந்துருக்கோம். இருந்தாலும் இந்த பவானி பண்ண அநியாயம் என்னன்னு ஊரே பார்த்துச்சு. இவன் உங்கள் மருமக கழுத்தில் அடாவடியாக தாலி கட்ட பார்த்ததை தாங்கிக்க முடியாமல் நீங்கள் கொதிச்சு போய் பேசுகிறீங்க. ஆனால் அதுக்கும் மேலே இவன் பண்ண பாவம் உங்களுக்கு தீர்த்தத்தில் விஷம் வச்சு கொல்ல பார்த்தது. அதையும் ஊரே பார்த்துக்கிட்டு தான் இருந்துச்சு. நீங்கள் இந்த ஊருக்கே படியளக்கிற குடும்பம். உங்களுக்கு ஏதாவது ஆகியிருந்தா உங்களை நம்பி இருந்த எத்தனையோ குடும்பங்களும் நிர்கதியாக நின்றுருக்கும். எத்தனையோ ஏழை பாளையங்களுக்கு காவல் தெய்வம் மாதிரி இருக்கிற உங்களை கொல்ல துணிஞ்சவனுக்கு நீங்களே தீர்ப்பு சொல்கிறது தாம்மா சரியாக இருக்கும்.